Hi friends, welcome to Jaya's Garden. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டே இன்னைக்கு எல்லாரும் ஹாப்பியாக இருப்பீங்க. நல்ல ஒரு ரெஸ்ட்டு, நல்ல ஒரு சாப்பாடோட சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க. நான் இப்போ தான் மாடிக்கு வந்திருக்கேன். சர்ச்சுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். என்ன அப்படின்னா, சில பேர்கிட்ட பேசும்போது இல்லை சில யூடியூப் சேனல் பார்க்கும்போது சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம ஃபோனில் பேசும்போது அவங்க சொல்கிறது, வெயில் காலம் பார்த்தீங்களா, அதனால் நான் 2 நேரம் தண்ணி ஊற்றுறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறேங்க, 2 நேரம் தண்ணி ஊற்றணும்னு நானும் நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் ஊற்றவே இல்லைங்க. இன்னைக்கு வரைக்கும் அக்னி நட்சத்திரமும் வந்துச்சு, 2 நேரம் தண்ணி ஊற்றவே இல்லைங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம், ஏன் இந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று மார்னிங் வந்தேன், உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். மார்னிங் வந்தப்போ அதாவது சட சட அவ்வளோதான், இவ்வளோதாங்க மழை பெஞ்சது. இப்படி சட சடன்னு இப்படி லேசாக விழுந்தது, பெரிய பெரிய தூத்தலாம். அதோட ஒரு கால் செகண்ட் மட்டும்தான் மழை. டக்கு டக்குன்னு இப்படி நான் சொல்கிறேன்ல, டக்கு டக்குன்னு இவ்வளோ நேரம் தான் மழை பெஞ்சது. ஆனாலும் நான் வந்து பார்த்துட்டு, சரி கொஞ்சம் மேலே கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அதனால் தண்ணி ஊற்ற வேண்டாம், ஈவினிங் ஊற்றலான்னு நினச்சேன். ஈவினிங் வீட்டில் வேலையை பார்த்துக்கிட்டு இப்போ இந்த லீவ் விட்டாவே வந்து இந்த ஒதுங்க வைக்கிற வேலையை ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டே இருப்பேன்னா, அதில் நான் மாடிக்கு வரலைங்க, மறந்துட்டேங்க, தண்ணி ஊற்றலை. இப்போ தான் மேலே வர்றேன். அச்சச்சோ, என் செல்லக்குட்டிகள் எல்லோரும் 2 நேரம் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. மே வந்துச்சுன்னா ஜூன் வரைக்கும் நம்ம ஒரு நேரம் தண்ணியை ஒழுங்காக ஊற்றாமல் நேற்று தண்ணியே ஊற்றலையே, என்னானாங்களோ அப்படின்னு வந்து பார்த்தா எல்லாருமே பாருங்கள் நல்லா தானே இருக்காங்க, யாருமே வாடலை. கொஞ்சம் டல்லாக அது யார் தெரியுறாங்க அப்படின்னா, இவங்க கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க இந்த கத்திரி ஒரு மாதிரி இருக்காங்கல்ல, தண்ணி ஊற்றி ஒன்று எப்போ பூஸ்ட் கொடுத்து ஒன்று எப்போ புஷ்ன்னு ஆக்கிடுறேன். Don't worry my dear. இவங்க மட்டும்தான், மற்ற எல்லாருமே ஓரளவு நல்லா தான் இருக்காங்க. என்னன்னே தெரிலங்க, இயற்கையை நம்ம நேசிக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. 2 நேரம் தண்ணி ஊற்றலைனாலும் நல்லா இருக்காங்க பாருங்களேன். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்குதா? நான் ஒவ்வொரு நாளும் இவங்க பண்ணுறத நினச்சி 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 அப்பப்பா அப்படியே பூரிச்சு போகிறேங்க. இவங்க நம்மளை மனுஷங்க கூட நம்மளை இப்படி புரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்குவாங்களா, இப்படியெல்லாம் சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுத்து சந்தோஷப்படுத்துவாங்களான்லாம் தெரிலங்க. ஆனால் இவங்க இருக்காங்க பாருங்களேன், அப்பப்பா என்னை ஒவ்வொரு நாளும் அப்படியே என்ன சொல்கிறது போங்க, இவங்களை பார்த்து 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 அப்படியே ஹாப்பி ஆகிடுறேங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.